தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார், அழிவினின்று அவர்களை விடுவித்தார். ஆம், கடவுள் தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார், அழிவினின்று அவர்களை விடுவித்தார். திருப்பாடல் 107:20. ஆம் அன்பர்களே, ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை அனுப்புகிறார். ஆண்டவருடைய வார்த்தை பிரபஞ்சத்தை படைத்தது. ஆண்டவருடைய வார்த்தை இந்த உலகத்திலே காண்பவை காணாதவை எல்லாவற்றையும் படைத்தது. அவை இன்று நீங்கள் ஆசையோடு கேளுங்கள். உங்கள் உடலிலே, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர்களிலே யாருக்கு எந்த நோயினின்று விடுதலை கிடைக்க வேண்டும், எந்த மன வேதனைகளிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும், எந்த மன உளைச்சலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும், எந்த உள் உறுப்புகளில் இருக்கிற குழப்பங்களிலிருந்து ஆண்டவர் பரிபூர்ண விடுதலை கிடைக்க கொடுக்க வேண்டும், உள்மன வேதனைகள் எதிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்க வேண்டும், ஆசையோடு கேளுங்கள். இந்த வசனத்தை வச்சு தம் வார்த்தைகளை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார். ஆண்டவரே, உங்க வார்த்தை என் வீட்டுக்குள்ளே, என் உடலுக்குள்ளே, என் உள் உறுப்புகளிலே, என்னுடைய உள் உணர்வுகளிலே கடந்து வரட்டும். ஆசையோடு கேளுங்கள், ஆண்டவர் சுகப்படுத்துவார். ஆமேன், ஆமேன். தொடர்ந்து அழிவினின்று அவர்களை விடுவித்தார். ஆகவே பொருளாதார நிலையிலும் ஆத்மீக நிலையிலும் நட்பு வட்டத்திலும் எந்த அழிவுக்குரிய சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் பதற்றமடையாதீர்கள். ஆண்டவரை உள்ள வச்சுக்கோங்க, ஆண்டவருடைய வார்த்தையை உள்ள வச்சுக்கோங்க. ஆண்டவரையும் ஆண்டு வார்த்தையும் உள்ளறையிலே வைக்கும் பொழுது கண்டிப்பாக எல்லாவித அழிவினின்றும் நீங்கள் மீட்கப்படுவீர்கள், காப்பாற்றப்படுவீர்கள். ஆகவே ஆண்டவரை ஆசையோடு கூப்பிடுங்கள். ஆண்டவரே, உங்க வார்த்தையை அனுப்பி என்னை சுகப்படுத்தும். என் குடும்பத்துக்கு வரக்கூடிய எல்லா அழிவினின்றும், அழிவு பல விதத்திலே வரும். நம்முடைய சொந்த தீய செயல்களினாலும் இயற்கை வழியாகவும் உறவுகள் வழியாகவும் பல விதத்திலே வரலாம். ஆனால் எல்லா அழிவினின்றும் காப்பாற்றி என்னை பரிசுத்தமாய் வாழ அருள் தரும். உம்முடைய வார்த்தை என்னை வேலி கட்டி பாதுகாப்பதாக. ஆண்டவருடைய வார்த்தை உங்களை வேலி கட்டி பாதுகாக்கும், உங்களுக்கு விடுதலை தரும், வாழ்வு தரும், சுகத்தை தரும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.